Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L தான், pawan ஷெராவத் தான். எஸ், Telugu Titans vs Gujarat தெரிஞ்சிருக்கும். தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி டூ நாலு பாயிண்ட் மார்ஜினில் ஜெயிச்சிட்டாரு pawan. சூப்பர் டென் வரை எடுத்துட்டாரு pawan. பன்னெண்டு பாயிண்ட்டு. இன்ஜுரியிலேருந்து திரும்பி வந்து விளையாடுறாரு பாருங்க. நம்ம தான் நல்லா விளையாடிட்டு இன்ஜுரியில் ஆகிடும். இவர் இன்ஜுரி ஆகிட்டு வந்து நல்லா விளையாடுறாரு. See the difference. Narendra கண்டாலெல்லாம் ஏன் இல்லைன்னு தெரியவே இல்லை எனக்கு மேட்டில். எனிவே அது ஓரமாக வச்சுருவோம். மேட்சுக்கு முன்னாடியே சொன்னார் கோச், ஹண்ட்ரட் பர்சன்ட் நாங்கள் ஜெயிப்போம் லீக்ல, ஏதிங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்போம். ரொம்ப கான்ஃபிடென்ட் மேனுங்க அந்த கோச் ஹூடா சாப். ஏன்னா அவருக்கு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லாம் பாருங்கள், ரொம்ப ஜாலியாக பேசுவார், கு குறு குறுக்க பேசுவார். சூப்பர் ஏன்னோ மோட்டிவேட்டர். டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே சொன்னார், आप लोग देखेंगे कि ये दूसरा Telugu Titans ये वही था क्या அப்படின்னு. அதாவது இது வேறு Telugu Titans மாதிரி இருக்க நீங்களே மூக்கு மேலே விரல் வைப்பீங்கன்ற மாதிரி சொன்னார் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே. நான் கூட நினச்சேன் டூ பிகர் ஸ்டேட்மெண்ட்டுன்னு, செஞ்சு காட்டுறாருல மனுஷன். எனிவே pawan இல்லாமல் எவ்வளோ தூரம் வந்தாங்க பாருங்கள். மேட்சுக்கு முன்னாடி என்ன பேசுனாங்கன்னு கடை கடைன்னு சொல்கிறேன், அப்புறம் மேட்சுக்கு பின்னாடி என்ன பேசுனாங்கன்ற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லிடுறேன் டக்குன்னு. ரைட், அந்த மேட்சுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேரும் நின்று வந்தாங்க, pawan ஷெராவத்தும் அவங்க கோச் ஹூடாவும். ஹூடா சாப் அவர் தான் கேட்டாங்கப்பா, மூணு மேட்ச் இருக்குப்பா, மூணு நீங்கள் ஜெயிக்கணும், ஏதாவது ஸ்பெஷலாக மெசேஜ் சொல்லியிருக்கேன் உங்கள் பிளேயர்கிட்ட டக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னாங்க ஆங்கரு. சார் என்ன நல்லா ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்திருக்கோம். அண்ட் டிஃபென்ஸாக சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாங்க, அந்த டிஃபென்ஸ் எல்லாம் இனிமேல் ரிப்பீட் பண்ணாத அளவுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், ஸ்ட்ராங்லி வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் பக்கா அப்படின்றார். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் அப்படின்னு மேட்சுக்கு முன்னாடி டிஃபென்ஸ் வீக்காக தெரியுதே, நீ என்ன சக்ஸஸ் எல்லாம் சொல்கிற அந்த மாதிரின்ற மாதிரி கேட்டார். ஆங்கர் கேட்டாங்க. அவர் சொன்னார், சி போன மேட்ச்சில் வந்து ரைட் கார்னர் அண்ட் கவர் சரியாகவே விளையாடல, ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறாரு பாயிண்ட். முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் நாங்கள் தான் லீடில் இருந்தோம் டபங் டெல்லிக்கு எதிராக. லாஸ்ட் ஆறு நிமிஷத்தில் டிஃபென்ஸ் தான் சொதப்பி விட்டாங்க. அண்ட் அந்த டிஃபென்ஸ் ஒரு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருந்தா கூட நாங்கள் ஜெயிச்சிருந்திருப்போம் அந்த மேட்சை. அதெல்லாம் இந்த அந்த தவறு இன்றைக்கி நடக்காது, கரெக்டாக சொல்லி கொடுத்து கூட்டின்னு வந்திருக்கேன். And you will see the ரிசல்ட்டை நீங்கள் பார்ப்பீங்க. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் match. Hundred percent we are going towards விக்ட்ரின்ட்டார். Jeet கி தரஃப் ஜானே ஹம் லோக் அப்படின்னா வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கோம். Hundred percent will win. Are you confident? கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா நீ நீயும் உங்கள் டீமை பற்றி அப்படின்னா, எஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட் போலானா அப்படிங்கிற. ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட் சொல்லிட்டே இருக்கேன் நான். மேட்ச் மூணு மேட்ச் ஜெயிக்கணும், பாசிட்டிவாக தான் திங்க் பண்ணிட்டு இருக்கோம். We always think positive, பாசிட்டிவாக தான் நினைப்போம், நாங்கள் கண்டிப்பாக குவாலிஃபை ஆகிடுவோம் அப்படின்னு மேட்சுக்கு முன்னாடியே சொல்லி செஞ்சு காமிச்சார். வடிவேன் இன்னும் குவாலிஃபை ஆகலை, இன்னும் ரெண்டு மேட்ச் இருக்குது அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வருவோம். பவன்ட்டையும் கேட்டாங்க, pawan ஸ்டேஜில் அப்புறம் உங்கள் கம்பேக் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருந்தது அப்படின்ட்டுன்னு சொன்னார். ஆ பிளானோடு தான் நாங்கள் வந்தோம். Playing after twenty eight days விளையாடுறது வந்து அவ்வளோ ஈஸியில் கொஞ்சம் கஷ்டம் தான். பட் எனக்கே தெரியும் விஜயும் அண்ட் அஷிஷ் தான் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரைடு எடுக்கணும், நான் தேர்ட் ரைடு தான் எடுக்கணும்னு. ஏன்னா இன்ஜுரிக்கு அப்புறம் வரேன், நோ ப்ராப்ளம், மேட்ச் ஜெயிக்கணும் அவங்களுக்கு தான், ரைடிங் பற்றி பிரச்சனை இல்லை, விஜய் எடுத்தானே அஷிஷ் எடுத்தானே, did well, performance ரொம்ப நல்லா பண்ணாங்க அப்படின்னாங்க. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, P K L ஃபோருக்கு அப்புறம் இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பிளே ஆஃப் டோரை தட்டுற மாதிரி இருக்க, நாக்கு டக் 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 கிட்டக்க வண்டிங்க போயிருக்க, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்டேஷன்லாம் ரொம்ப ஹையாக இருக்குது தெலுங்கு டைட்டன்ஸுக்கு, நீ ப்ரெஷரில் இருக்கியா இதனால? ப்ரெஷர் விஷயம் குச்சி நெய்யன்ட்டார். ஆமாம், ப்ரெஷர்லாம் ஒன்றும் கிடையாது, it's I am happy. So many சீசனுக்கு அப்புறம் பிளே ஆஃப் கிட்டக்கு வர்றது சந்தோஷமான விஷயம்தான். மூணு மேட்ச் இருக்குது, மூணு மேட்ச் ஜெயிச்சிட்டா நாங்கள் குவாலிஃபை ஆகிடுவோம், சிம்பிள் அப்படின்னார். இது மேட்சுக்கு முன்னாடி. மேட்சுக்கு பின்னாடி என்ன சொன்னான்னு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னாச்சுன்னு பார்ப்போம். சொன்னபடி ஜெயிச்சுட்டு வந்துட்டார்ல கோச்.
Nice to see that confidence. அதான் நான் எப்போதும் சொல்கிறேன், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க, கான்ஃபிடென்ட்டாக திங்க் பண்ணுங்க. Keep positive vibe around you, that is more important. Right, கோச்சை கேட்டாங்க. அப்புறம் கோச் ஆஃப் டைம் ऐसे आपने क्या बताया कि मैच पूरा बदल गया और आप जीत गए அப்படின்னு. அதாவது ஆஃப் டைமில் அப்படின்னா நீ சொல்லி கொடுத்த ஃபுல் டோர் மேட்சே மாறிடுச்சு, ஜெயிச்சிட்டிங்க அப்படின்னு கேட்டார். அவர் சொன்னார், मैंने मैंने बताया कि हर राइड को தேர்ட் ரைட் मान लो, हर டை हर ரைடு को டூ ஆர் டை मान லோன்னார். அதாவது நான் கூப்பிட்டு சொன்னேன் பவன்ட்டையும் பசங்கள்ட்டையும், இந்த பார் எல்லா ரைடுமே தேர்ட் ரைடாக நினச்சிக்கோ, டூ ஆர் டை ரைடாக நினச்சிக்கோ, எம்டி ரைடு மத்தானா அப்படின்னு சொல்லி தான் அமிச்சேன். எல்லாமே டூ ஆர் டை ரைடாக எடுங்கன்னா அதே மாதிரி தான் விளாண்டாங்க. சொன்னேன், ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஒரு பாயிண்ட்ல தோக்குறியோ இருபது பாயிண்ட்ல தோக்குறியோ, தோல்வி இஸ் தோல்வி, தோல்வி வேண்டாம், வெற்றி தான் வேணும், போய் ஜெயிச்சுட்டு வா, no difference one point or twenty points, go and get points அப்படின்னு தான் நான் சொன்னேன். ஜீத் கி தரப் ஜானான்னு சொன்னேன். அதே கேட்டார், கேப்டன் இம்ப்ளிமெண்ட் பண்ணார், டீம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அண்ட் pawan ஷராவத் வந்து ஒவ்வொரு ரைடுமே டூ ஆர் டை ரைடு எடுத்துகிட்டு பாயிண்ட் எடுத்துட்டு வந்துட்டார் அப்படின்னாரு. அதில் ஒரு கேள்வி தான் அவர் நவுத்திட்டாங்க. அப்புறம் நம்ம பவன்கிட்ட வரோம். பவன்கிட்ட கேட்டாங்க, அப்புறம் pawan எப்படி சூப்பர் டென் எடுத்துட்டேன் ஹாப்பியா அப்படின்னு கேட்டாங்க. அண்ட் உங்களுக்கு இன்னுமே எல்லா மேட்சுமே டூ ஆர் டை மேட்ச் வேறு, அந்த மேட்ச்சில் எங்கள் சூப்பர் டென் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லையா, how you see your performance, எப்படி நினைக்கிறேன் உங்கள் பர்ஃபார்மன்ஸை பற்றின்னு சொன்னார். என்னோட super ten does not matter, எப்போதுமே சொல்கிறதா பெரிய பெரிய பிளேயர், நீங்கள் கோலி கூட கேளுங்க, என்னோட hundred is not a big thing, match ஜெயிச்சிட்டோம் அதான் முக்கியம்னு. அது மாதிரி தான் என்னோட சூப்பர் டென் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. போன மேட்ச்சு கூட நான் மூணு பாயிண்ட் தான் எடுத்தேன் டபங் டெல்லிக்கில். அந்த மேட்ச் நாங்கள் ஜெயிச்சிருந்தா எனக்கு அந்த மூணு பாயிண்ட் தான் வேல்யூபிளாக தெரிஞ்சிருக்கும். அண்ட் மேலும் சூப்பர் டென் மேலும் யா விஜய் லூ யா ஆஷிஷ் யா பிரஃபுல் ஜோபி கரே, அதாவது யாராக இருந்தாலும் சரி, விஜய் எடுத்தானா ஆஷிஷ் எடுத்தானா பிரஃபுல் எடுத்தானா இல்லை pawan ஷராவத் மே குத் நானே எடுத்தேன் என்ன, மேட்ச் ஜெயிக்கணும் அதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Winning performance is very very important, positive end should be positive. Match முடியும் போது பாசிட்டிவாக நாங்கள் முடிக்கணும், அதுதான் நாங்கள் முடித்தோம், அதுதான் மோர் இம்பார்ட்டன்ட்னு. போன மேட்ச்சில் கூட அதே தான் ரொம்ப க்ளோஸாக வந்து தான் நாங்கள் விட்டோம் டெல்லியில். அதான் தேர்ட்டி த்ரீ டுவெண்ட்டி செவன் தோத்தாங்க நாங்கள் டெல்லிகிட்ட. அதில் விஜய் மாலிக் சூப்பர் டென் எடுத்தார். போன மேட்ச் ஜெயிச்சிருந்தா அவரை பற்றி பேசிகிட்டு இருப்போம். ஸோ இது இயற்கை தானே அப்படின்னாரு. பர்ஃபார்மன்ஸ் நெக்ஸ்ட் மேட்ச் எங்களுக்கு பாட்னா பைரேட்ஸ் கூட தேர் வெரி குட் டீம், எங்களுக்கு தெரியும் ரொம்ப நல்ல டீம். எங்கள் டீம்லேயும் ஒன்று ரெண்டு சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கும், பார்க்கலாம் என்ன ஆகும் அப்படின்னாரு. அப்புறம் சொன்னார், இன்றைக்கி இந்த மேட்ச்சில் குஜராத் மேட்ச்சில் இருபத்தாறு பாயிண்ட் ரைட் ரைடே எடுத்துச்சு அவுட் ஆஃப் தேர்ட்டி ஒன். நீங்கள் எடுத்த முப்பத்தோரு பாயிண்டில் இருபத்தாறு பாயிண்ட் ரைடு, அஞ்சு தான் டிஃபென்ஸ் எடுத்தது. இது உங்களுக்கு பிரச்சனையாக தெரியலையா, டிஃபென்ஸ் பர்ஃபார்மன்ஸ் வீக் ஆயிடுச்சு நேற்று அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னது பாருங்கள், இந்த மேட்ச் மட்டும் இல்லை, கடந்த ஆறு மேட்சாகவே டிஃபென்ஸ் கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது. பட் இதே டிஃபென்ஸ் தான் சில மேட்ச்சில் பதினஞ்சு பதினஞ்சு பாயிண்ட்லாம் எடுத்து பதினாறு பதினாறு பாயிண்ட் லியா தான் பதினஞ்சு பதினஞ்சு பாயிண்ட்லாம் எடுத்தாங்க. அதெல்லாம் நம்ம भूलना नहीं चाहिए, அதெல்லாம் நம்ம மறக்கவே கூடாது. கம்பேக் लेने में कितना டைம் लगता है, कोई டைம் नहीं लगता है. அதாவது கம்பேக் வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடலாம், ரொம்ப டைம்லாம் ஒன்றும் ஆகாது. அண்ட் ஹோல் சினாரியோவே மாறிடும். ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு ஆறு பாயிண்ட் எடுத்துட்டாங்கன்னா ஹோல் சினாரியோவே மாறிடும். பச்சை கான்ஃபிடன்ஸ் என்ன படையாங்க, எல்லாமே சின்ன சின்ன பசங்க, அவங்களுக்கு நம்ம தான் கான்ஃபிடன்ஸ் கொடுக்கணும். அண்ட் चार दिन का கேப் देखते இன்னும் நாலு நாள் கேப் இருக்குது அவங்க மேட்ச். நாலு நாளைக்கு அப்புறம் தான் பாட்னா பைரேட்ஸ்க்கு அப்புறம் கோச் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு என்ன பண்ணுவாருன்னு. அண்ட் सबको अलग अलग டியூட்டி दिया जाएगा. வெரி குட். அதாவது எல்லாருக்கும் அவங்கவுங்க டியூட்டியை நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணோம். இதுதான் உன்னோட வேலை, go and perform, do well அப்படின்னாரு. இதுதான் அவர் சொன்னது. நல்லா இருந்தது அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸு. ப்ரெஸ்க்கு முன்னாடி பேசுனது, ஒவ்வொருத்தர் தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு, மன்பிரீத் எப்படி பேசுகிறாரு, ஹூடா எப்படி பேசுகிறாரு, ஏன்னோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பேசுவாங்க. பார்ப்போம். ரைட், அப்டேட் பண்ணும் கிடைச்சிருங்க. அப்புறம் பார்த்து பிறகு like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.